அர் அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள் முஹம்மதுல்லாஹி சல்லுலாஹு அலேஹி வசல்லம் அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் இல்லாமல் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி ரசூல் ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு அலேஹி செல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் உம்மத்தார்கள் இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாஹத்துல் உலமா சபையும் இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகமும் இணைந்து நடத்துகிற மாபெரும் இந்த கொள்கை விளக்க மாநாடு சுன்னத்துல் ஜமாஅத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை சமூகத்தில் அழுத்தமாக பதிவு செய்வதற்காக பெரும் முயற்சி எடுத்து நடத்தப்படுகிற இந்த மாபெரும் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற சங்கைக்கும் மரியாதைக்கும் அரிய ஹசரத் பெருந்தகை அவர்களே சிறப்பான இந்த நிகழ்விலே பங்கேற்று வழிநடத்தி கொண்டிருக்கிற சங்கை மிக்க ஒலமா பெருமக்களே உஸ்தாத் பெருமக்களே ஆலிம் பெருந்தகைகள் மாணவர்களே சமுதாயத்தின் பெரியவர்களே உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக என் சலாமை முன்வைத்து துவங்குகிறேன் அசலாம் வலைக்கும் இந்த மாபெரும் மாநாட்டிலேடைய பார்வையில் குஃபுர் என்ற ஒரு தலைப்பிலே எனக்கு தரப்பட்டிருக்கிற நேரத்திற்குள் சமுதாயத்திற்கு இன்றைய காலகட்டத்திற்கு ஷரியாவை பற்றிய ஷரியத்தினுடைய பார்வை பற்றிய குர்ஹான் ஹதீஸ் குஃபுர்ஷு விஷயத்தில் எந்த ஒரு நிலைப்பாட்டை முன்னெடுக்கிறது என்பதை பேசுவதற்காக முயற்சி செய்கிறேன் என் உரியதும் இல்லை இல்ல சலாக மஸ்ததாத்து ஒமா தௌஃபியத் இல்லாபில்லாப் முதலாவதாக நம்ம மார்க்கத்தினுடைய தனித்துவத்தை விளங்க வேண்டும் இந்த சமுதாயத்தினுடைய தனித்தன்மை இந்த சரீரத்தினுடைய தனித்தன்மை என்னென்னா நடுநிலை நடுநிலை தான் நம்ம சமுதாயத்தினுடைய ஒரு தனித்துவமான பண்பு எனக்கு முன்னால் பேசிய ീൻ അസത്തെ എല്ലാ വിഷയങ്ങളിലും നടുനിലും നടുനിലെത്തേണും അത് വണക്കങ്ങളായി குணங்கள் சார்ந்ததாக இருக்கலாம் கொள்கைகள் சார்ந்ததாக இருக்கலாம் எல்லா விஷயங்களிலும் இஸ்லாம் நடுநிலையை கடைபிடிக்கிறது அப்படி பார்க்க போனால் என்பதும் நடுநிலை தான் சிறுக்குக்குமான நடுநிலை தான் தௌஹீத் எல்லா விஷயங்கள்லையும் எப்படி அமால்கள் இந்த உம்மத்து உங்களுக்கு ஜஅல்லாக்கும் உம்மத்த வஸத்தா இந்த உம்மத்தினுடைய தனித்தன்மைங்கிறது எதையுமே பேலன்ஸா பேசும் ஒரேடியாக தூக்கியும் கொண்டு போகாது ஒரேடியாக இறக்கியும் கொண்டு போகாது அது அஹ்காமுகள் சட்டங்களாக இருந்தாலும் சரிதான் அகலாக்குகளாக இருந்தாலும் சரிதான் ஆதாபுகளாக இருந்தாலும் சரிதான் அமாலுகளாக இருந்தாலும் சரிதான் இதை நீங்க துவக்கமாக இதை விளங்கினா தான் இரண்டையும் பேலன்ஸ் பண்ண முடியாமல் ரெண்டு பக்கம் நிற்கிற குபுர் வழங்க முடியும் ஆரம்பமாக விளங்கிறதுக்கு குபுர் சிற்க விளங்கிறதுக்கு ஒரு உருது வார்த்தை ஒன்னு சொல்லுவாங்க அதை நான் இங்க சொல்றேன் नहीं को है बोलना शर्क है को है नहीं को नहीं ताउहिद है क्या है नहीं क्या है शक करना निफाक इन द्वारते तलिबा वर्णिता कुफुरना इन्ना शर्कना इन्ना निफकना इन्ना ताउहिदना इन्ना गर्ल वर्णिक करला ये लिखना ये लेन शुन्ना अधिक बेर कुफुरे இருக்கிறத இல்லைன்னு சொன்னா இல்லாதத இருக்குன்னு சொன்னா அதுக்கு பேர் சிறுக்கு இருக்கிறத இருக்குன்னு இல்லாதத இல்லாதது சரியா சொன்னா அதுக்கு பேர் தௌஹீது இருக்குதா இல்லையாங்கிற விஷயத்துல சந்தேகம் கொண்டா அதுக்கு பேர் நிஃபாக் நயவஞ்சகத்தனம் இந்த உம்மத்து சிறுக்கு குஃபுர் விஷயத்தில் அவ்வளவு தெளிவாக இருக்கிறது இங்க குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது நம்ம தெளிந்த பாதையில் இருக்கிறோம் நான் கொள்கையில் இருக்கிறோம் இந்த உம்மத்தினுடைய акыதா குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை யார் குழப்பினாலும் குழப்ப வேண்டிய தேவ இல்லை சல்லல்லாஹு அலைஹி அன்றைக்கே தெளிவாக சொன்னார்கள் தன் வால்நாலினுடைய கடைசி பேசிய உரைகளில் ரொம்ப முக்கியமான வார்த்தை மா அலைக்கும் அன் எனக்கு பின்னால நீங்க ஷிர்க்குக்கு போய்டுவீங்க நான் பயப்பட மாட்டேன்டாங்க ரெண்டு ஹதீஸ்ங்க ரொம்ப முக்கியமானது எனக்கு பின்னால நீங்க ஷிர்க்கல குலம்பி போயிடுவீங்கனா பயப்படல நீங்க মুশிர்க்காய் ஆயிடுவீங்கனா பயப்பட மாட்டேன் ஏன் ஏ ஷிர்க்கனா தெளிவுபடுத்திறேன் இந்த உம்மத்து சிறுக்கு விஷயத்துல தெளிவா இருக்குது தவ்ஹீத் விஷயத்துல தெளிவா இருக்குது என்னங்க பிரச்சனை எதை இந்த சமூகம் குழப்பத்துல நிக்குது சல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க இன்னும் அஹவஃப மாஹாஃக அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர் ஒரு சின்ன சிறுக்கு ஒண்ணு இருக்குது அத நான் ரொம்ப பயப்படுறேன் சிறுக்கு வகைப்படுத்துறாங்க ஹதீஸ்ல இங்க அதுதான் நமக்கு பிரச்சனை சிறுக்குல நாலு வகை இருக்குது சிறுக்கு ஜெயி சிறுக்கு ஹபி சிறுக்கு அகுவா சிறுக்கு ஹபியுள் அகுவா நமக்கு தெரிஞ்சு சிறுக்கு தானே தெரியும் சிறுக்கே குழப்பமா இருக்கு அதுல இத்தனை வகையா நான் ரொம்ப டீப்பா போயெல்லாம் விளக்க போறதில்லை என்ன சபை தெரியும் எந்த சபையில என்ன வார்த்தைகள் அளவுக்கு அது பேச வேண்டும் பேசப்பட வேண்டும் என்பது தெரியும் நம்ம தெளிவான ஷிர்க்கல ஓரளவுக்கு ஞானம் பெற்று வைக்கிறோம் ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி அதிகமாக பயந்தத ஹதீஸ் ஷரீஃப்ல நீங்க பாத்தீங்கன்னா ஹஃபி என்ற வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியுங்காங்க ஷிர்க்கல மறைவான ஷிர்க்கே அஹஃபா ரொம்ப மறைவான ஷிர்க்கே ஷிர்கு ஸராயிர் ரகசியமான ஷிர்க்கே இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தின வார்த்தை என் சொந்த வார்த்தை கிடையாது சஹாபாக்கள் கேட்டாங்க யார சூழல் அது என்ன ரகசியமான சிறுக்குன்னு கேட்டாங்க சிறுக்கு சராயிருந்தா என்ன ஒருத்தர் தக்பீர் கட்டி தொழுகுறா தான் தொழுகையை ரொம்ப மினைக்கிட்டு அழகா தொழுகுறான் எதுக்காக மக்களுக்கு திருப்திப்படுத்துறதுக்காக இது சிறுக்கு சராயிருங்கிறாங்க ரகசியமான சிறுக்குங்கிறாங்க இப்போ நாம பேச வேண்டியது நாம களை எடுக்க வேண்டியது நாம புரிந்து கொள்ள வேண்டியது நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த ஊடுருவுகிற இணை வைப்புகள் சமுதாயத்தில் நம்முடைய அமல்களை கொண்டு நம்முடைய முகாமலாத்துகளை கொண்டு நம்முடைய வாசலாத்துகளை கொண்டு நாம் பேசுகிற வார்த்தைகளை கொண்டு நம்முடைய அகவால்களை கொண்டு இந்த சிறுக்குள்ள நம்ம நூல் நிலையில உள்ள பயணிக்கிறோம் அதைத்தான் நம்ம கலை எடுக்கணும் அதைத்தான் செல்லும் சகாபிகளுக்கு அதைத்தான் எச்சரிக்கை பண்றாங்க

நான் போயிருந்தா இது முடிச்சிருப்பேன் இது ஷிர்க்குனுடைய வாசலை திறக்கும்ங்கறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் நம்ம சாதாரணமாக பயன்படுத்தற வார்த்தை நான் போய் இருந்தா நான் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தா நான் மட்டும் நடிச்சிருந்தா என்னடா முடிஞ்சிச்சு அல்லாஹ் பெரியவன் இவர் பெருசா சொல்லிக் விடுவார் அல்லாஹ் பெரியவன் ஆனாலும் நான் போய் முடிச்சி வச்சேன் இந்த வார்த்தைக்கு என்ன நினைக்கிறீங்க மூஜிபாதுல் குஃப்ரி நான் பத்தி பேசுறேன் சிறுக்கனுடைய பாதையும் குபரனுடைய பாதையும் திறந்து வைக்கிற இந்த வார்த்தைகளை கவனமா பயன்படுத்துங்க இந்த இடத்துல நின்று பேசும்போது கவனமா இருங்க என்னால முடிஞ்சிரும் நான் போனா முடிச்சிருவேன் அது ஷைத்தானுடைய பாபு அது திறந்து வச்சிரும் செல்லல்லா அலி செல்லம் அப்படி பேசாதீங்கிறாங்க எனக்கு ஒரு ஞாபகம் வருது ஒரு வார்த்தை செல்லாலை சொல்லிட்டு சொன்னாங்க குல் கத்தர் அல்லா

பேச வேண்டிய அவசியம் இல்ல வார்த்தைக்கு வார்த்தை இன்னைக்கு சமுதாயத்தில் நிறைய சிறுக்கு வார்த்தைகள் புறையோடி போயிருக்கிறது ஹீமானும் இருக்குது தீனும் இருக்குது ஆனா இதுவும் கலந்து போய் இருக்குது பல நேரங்களில் இபாதத்து இருக்கத்தான் செய்து ஆமிலத்து நாசிபா தஸ்லா நாரன் ஹாமியா அல்லா சொல்லுவான் கிறிஸ்தவர்களுடைய இபாதத்தை பார்த்திருக்கிறீங்களா அவங்கள மாதிரி கஷ்டப்பட்டு செய்ய முடியாது ஆனா அந்த இபாதத்து தஸ்லா நாரன் ஹாமியா என்ன காரணம் அங்கே அக்கைதா கெட்டு போய் நிற்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அல்லாமா சீர் அலாமின் நுபலால் அல்லாமா தாபி அஹமத்துல்லா அம்ரிபுன் உபைதுங்கிற ஒருத்தரை பத்தி என்ன செய்வாங்க விமர்சிப்பாங்க யார் எப்படிப்பட்டவர் அப்படி விமர்சிக்கும் போது அவங்க சொல்லுவாங்க அல் ஆபித் அல் ஜாகித் அல் வரா பெரிய வழக்கசாலி ரொம்ப பெரிய அளவுல சாகிது துற வரவை பேணர உள்ளவர் அ ஃபாஜிர் அப்படின்னு முடிச்சிருவாரு ஷெல்தா இருக்குது கடைசி ஒரு வழி கெட்டு போனவர் அக்கீதா கெட்டு போனவர் ஈமான் இருக்குது இமாதத்து இருக்குதுங்கிறதுக்காக வேண்டி நம்ம வார்த்தைகள்ல நம்ம வாழ்க்கையில சிறுக்க விஷயத்துல கவனம் இல்லாம இருந்துடக்கூடாது கூடாது ல கார கதா ஓ கதா இந்த வார்த்தை

பெரும்பாலும் எந்த இடத்தில் ரொம்ப கவனத்தோடு பேசணுங்கிறதுக்கு குரான் எச்சரிக்கிறது அல்லாஹுவை பற்றிய பேச்சுக்கள் வருகிற பொழுது தர்க்கங்கள் வருகிற பொழுது ரொம்ப கவனத்தோடு பேச வேண்டிய விஷயம் இது மூன்று தகுதிகள் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹுவை பற்றியான அந்த பேசுவதற்கான தகுதியை இஸ்லாம் கொடுக்கிறது ஒமினின் நாசிம இஜாதிலி பில்லாஹிபிகையில் உலாஹுதன் உலாஹிதாவி முனி மக்கள் அல்லாவுடைய விஷயத்தில் இப்படி சில பேர் தர்க்கம் பண்றாங்க விஷயத்தில் நீங்கள் பேசுவதாக இருந்தால் தர்க்கம் பண்ணுவதாக இருந்தால் அது சம்பந்தமான அக்கல் இருக்கணும் இல்லைன்னா நக்கல் இருக்கணும் இல்லைன்னா சுகத் இருக்கணும்

அல்லது சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் கிதாபுகளில் பார்க்காமல் அல்லது சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு பெரியவர்களுடைய ஆய்வுகளுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் அந்த இடத்தை நீங்கள் தொட்டால் அது கடைசியில் அது இஷருக்குக்கான வழியை தான் கொண்டு போய் திறக்கும் என்பதை குரான் எச்சரிக்கிறது வரலாற்றில் இமாம்கள் அல்லாவுடைய விஷயம் வரும்போது ரொம்ப கவனத்தோடு இருந்தார்கள் நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி மாலிக் ரஹமத்துல்லா மாணிக் ரஹமத்துல்லாகிட்ட போய் அர் ரஹ்மானு அலல் அரிஷ் ஸ்தவா அல்லாஹ் அரிசியில் சமமாகிவிட்டான் என்று இருக்கிறது அல்லாஹ் அரிசியில் இருக்கிறாங்கிறது இருக்குது இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்டாங்க மாலிக் ரஹமத்துல்லாவுடைய முகம் மாறியது சொன்னார்கள் அல் இஸ்திவா உம் அலூமுன் அல் கைஃபு அல்லாஹ் அரிசில் இருக்கிறான் என்பது அறியப்பட்ட விஷயம் அதனுடைய கைஃபியத் எப்படி என்பது அது மஜுகுல் அதை பத்தி பேச மாட்டேன்காங்க அல்லாஹுவை பற்றி பேசுகிற இடங்களில் உன் இருக்கணும் கிதாப் இருக்கணும் ஹிதாயத் இருக்கணும் இந்த மூன்றும் இல்லாம பேசாத இங்க நேச்சரிக்கிறது இன்னொரு பக்கம் நான் ஷிர்க்குனுடைய குஃபுருனுடைய வாசல் நாம் அதை ஒட்டி வருவதில் ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா அல் இஸ்துஹிசா உபி ஆயாத்தில்லா அல் இஸ்துஹிசா உபில்லா அல் இஸ்ஹிசா உபீ ரசூல்

ஒரு நாள் குத்துபால அவர் ஏறுறாரு அகமது ஷாக்கிர் ரஹமத்துல்லா இந்த செய்தியை சொல்றாங்க அந்த ஹத்தீபனுடைய பெயர் தாஹா ஹுசைன் அப்படின்னு ஒரு பெரிய ஹத்தீப் ஏறி ஜும்மா குத்துபால் அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது போது எகிப்தனுடைய அமீர் வராரு எகிப்தனுடைய ஆளுநர் வராங்க அதிகாரிகள் வராங்க பொதுவாக உங்களுக்கு தெரியும் இடையிலேயே அமீர்களை கொஞ்சம் புகழ்ந்து பேசுவாங்க அமீர்களை திருப்திப்படுத்துறதுக்கு அதிகாரிகளை திருப்திப்படுத்துறதுக்கு இப்படி ஒரு நடைமுறை இருக்குது பேசுனாங்க இல்லையா அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும் ஒரு இதோ இந்த அமீர் எகிப்துனுடைய அமீர் இவர் யார் தெரியுமா ஜுமாவுடைய குத்துபால் அவர் சொல்றாரு சோமா அவச உமா தவல்லா ஹீன ஜாஹுல் ஆமா கண் பார்வை தெரியாதவர் அவரிடத்தில் வந்தால் அவர் கடிந்து கொள்ளவும் மாட்டார் முகத்தை திருப்பிக் கொள்ளவும் மாட்டார் இந்த வார்த்தை

நீங்க யாரும் வெளியே போக வேண்டாம் உங்க தொழுகையை திருப்பி தொழுங்க வரா சல்லை ஒரு மதம் மாறி உனக்கு பின்னால் சொன்னாங்க இந்த வார்த்தை சாதாரணமாக நினைக்கலாம் இப்படி பல நேரங்களில் விஷயத்தில் நாம் தொடுகிற பொழுது பெரும்பாலும் சிறுக்கு என்பதும் குபுரி என்பது அது ஒரு ஒரு பறந்து விரிந்த விசாலமான அர்த்தங்கள் கொண்டது என்றாலும் கூட இந்த இடத்தை நான் கோடிட்டு காட்டுகிறேன் அல்லாவுடைய விஷயத்தில் பேசுகிற பொழுது இந்த அறிவும் ஞானமும் இல்லாமல் தயவு செய்து அந்த இடத்தை நீங்கள் தொட்டு விடாதீர்கள் இது விஷயத்தில் ரொம்ப துணிஞ்சு தைரியமாக பேசிக்கொண்டிருந்தவர்கள் தப்சீர் கபீர் எழுதினா

பெரிய விவாதம் நடத்துறாரு என்ன விவாதம் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு அவர் ஆயிரம் ஆதாரத்தை வச்சு நிரூபிக்கிறாரு அல்லாவுடைய அக்களை கொண்டு அறிவை கொண்டு ஆயிரம் தலைவர்களை திரட்டி கொண்டு வந்து பேசுகிறார் அப்படியா அந்த அம்மா

இந்த செய்தியை கேள்விப்பட்ட இமாம் ஃபஹ்ருல்லாஹி ரஹ்மத்துல்லா அண்ணையோடு இந்த தர்க்கத்தை முடிச்சு சொன்னாங்க அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க ஹகீததன் கஅஜாஇசி ஹகீதத்தினை சபூர் இந்த நைசாபூர்னுடைய வயசான கேள்விเกள்ட்டே இருக்கிற அகைதாவை يا எனக்கு கொடுன்னு கேட்டாங்க இமாம் ராசி ஆள் கேட்ட வார்த்தை இல்ல tafsir கள்ள tafsir கபீர் எழுதுனே மிகப்பெரிய கபீர் எழுதுனே தப்சீர் எழுதுனே

மன் சல்லா யுராயி ஃபக்கத ஷரக்க வமன் சஆ யுராயி ஃபக்கத ஷரக்க வமன் தсадதக்க யுராயி ஃபக்கத ஷரக்க முகஸ்தி பெருசா சொன்னாங்க முகஸ்தдикаல తొలగరువర్ முகஸ்தдика சதக்கா குடுக்குறவர் ஒரு ஆள் பார்க்கணும்ங்கிறதுக்காக తొలుగుரது எப்படி ரியாவோ அவர் பார்க்கறாருங்கிறதுக்காக விடுறது ஷிர்க்னு எழுதி வச்சிருக்காங்க இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி விளங்கணும் ஒரு ஆள் பாக்க வைக்கிறாரு வந்து பார்க்கறாருங்கிறதுக்காக நாம செய்றது அது ரியா முகஸ்தி அதுக்காக விடுறது ரெண்டுக்கும் மத்தியில் பேலன்ஸ் ஆகணும் இந்த சமுதாயம் நான் நிறைவுக்கு வந்து விடுகிறேன் கண்ணியமிக்க மேலான பெருமக்களே நபிகள் நாயகம் செல்லல்லாக அழைகோ செல்லம் சொன்ன அந்த வார்த்தையை நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன் பல நேரங்களில் ஷிர்குனுடைய வார்த்தைகளை நாம் சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு கடந்து விடுகிறோம் நாம் இந்த இடத்தில் இன்னொரு செய்தியையும் பதிவு செய்கிறேன் ஷேகுமார்களை பின்பற்றக்கூடியவர்கள் ஷேகுமார்களுடைய தரீகாக்களை குறித்து விமர்சிப்பவர்கள் அது சம்பந்தமாக பேசுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு ஒரு விஷயத்தில் இருக்கணும் மறுபுறத்தில் ஷேகுமார்களை சார்ந்திருப்பவர்களும் இந்த விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஏன்னா ஷேகுமார்களை பொறுத்தவரைக்கும் அவர்களுடைய முந்திய வாழ்வை விட அவர்களுடைய பிந்திய வாழ்வை பின்பற்றுவதில் கொஞ்சம் உங்களுக்கு கவனம் வேண்டும் பக்கீர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய முந்திய வாழ்க்கையை விட பிந்திய வாழ்க்கை ஃபாலோ பண்ணு மார்க்க சட்ட பக்கீர்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அர்த்தம்னா முன்னால உள்ள வாழ்க்கையை விட அவங்க பக்குவப்பட்டு பின்னால சொல்லுவாங்க பாருங்க ஏன்னா அவங்களுக்கு நிறைய அடுத்தடுத்த ஆதாரங்கள் கிடைக்கும் ஷேகுமார்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்க பின்னால ஒரு கட்டத்துல பனாவுக்கு போயிருப்பாங்க அதை நாம ஃபாலோ பண்ணக்கூடாது அவங்களுடைய இத்துமோக்கான இடம் ஆரம்ப காலகட்டம் ஆரம்பம் அவங்க சரீரத்தினுடைய விஷயங்கள் எந்த ஷேகுமார்களும் சரீரத்துக்கு அப்பாற்பட்டு பேச மாட்டாங்க இதுல இந்த சுள்ள தொழிலமாக தெளிவாக இருக்கிறது சரீரத்து அப்பாற்பட்ட விஷயங்களை ஒரு காலத்திலேயும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பது ஒரு கட்டம் என்றாலும் கூட இங்கே நாம் பேசுகிற சில வார்த்தைகள் நாம் முன்வைக்கிற சில தர்க்கங்கள் இதிலெல்லாம் சிறுக்கு குஃபுர் என்று சர்வ சாதாரணமாக மின் தபீபின் என்று சொன்னார்கள் எறும்பு ஊறுவதை விட வேகமாக உங்க கல்புல புகுந்து ஈமான கரையான அரிச்சு மாதிரி அரிச்சிருங்க சொல்லல்ல அலிசல்லாம் அதனால ஒரு வார்த்தை சாதாரணமா பேசறாதீங்க நிறைவாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன் ஈசா அலஹிஸ்லாம் ஒரு காட்டு வழியா போயிட்டு இருந்தாங்க ஒரு வேடன் பெரிய வலை விரிச்சு வச்சுட்டு உட்கார்ந்து அந்த வலை உச்சத்துல ஒரு குருவி ஒண்ணு பறந்துச்சு இசாலை இசலாம் அந்த குருவியை பார்த்தாங்க அந்த குருவி ஈசாலை பார்த்து சிரிச்சுச்சான் ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டாங்க இல்ல அல்லா எனக்கு கொடுத்திருக்கிற பார்வை வலிமை என்ன தெரியுமா பூமியில ஊர்ந்து சின்ன சின்ன எறும்பு கூட நான் ஒரு கிலோமீட்டர் உயரத்துல பறந்தாலும் எனக்கு அது தெரியும் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த குருவி இவன் பெரிய வலையை விரிச்சு வச்சு நான் மாட்டுவான்னு நினைச்சிருக்கிறான் அப்படின்னு சிரிச்சிட்டு போச்சான் ஈஷாலீஸ்லாம் போயிட்டாங்க மாலை நேரத்தில் திரும்ப வரும்போது அந்த குருவி வலைக்குள்ளே மாட்டிக்கிட்டு உள்ளே கிடந்து அணிச்சிட்டு கிடக்குது ஈஷா அலீஸ் எல்லாம் போய் கேட்டாங்க காலையில் தானே இவ்வளவு காண பேசுனே நீ என் பார்வை தெரியுமா என் பார்வைக்கு இருக்கிற பவர் தெரியுமா எல்லாம் எனக்கு இப்படி ஜூம் பண்ற அளவுக்கு கண் இருக்குது எப்படி மாட்டினேன்னு கேட்டாங்க அது சொல்லுச்சான் இதா கதர் ஃபாமியல் பஸ்ஸர் அல்லாஹ்வுடைய கல்லா கதிர் முடிஞ்சிருச்சுன்னா பார்வ குருடாயிடும் போல தெரியுது அப்படின்னு சொல்லிச்சான் பல நேரங்கள்ல நாம பேசுற வார்த்தைகள் அப்படித்தான் என்னால் முடியும் நான் செய்து காட்டுவேன் நான் செய்வேன் என்றெல்லாம் சர்வ சாதாரணமாக அல்லாவுக்கு பயன்படுத்துகிற அந்த சிபாத்துகளை நாம் முழுமையாக எடுத்துக் கொள்கிறோம் இந்த நான்கு விஷயங்களில் அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய தன்மைகளை நாம் மகளூக்குகளுக்கு கொடுப்பதுதான் ஷிருக்கு குறிப்பாக அல்லாஹுவின் தன்மைகளை மகளூக்குகளுக்கு ஒரு சிபாத்தை அதே தர்ஜாவுடன் சொந்தமாக்கினால் அது ஷிர்க் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் இதை விடவும் டீப்பா என்னால் போக முடியாது வா அகர் தாவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி